ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகும் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கேளை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் உதகை முதவை தென்கேலை தவனெறிச்சாலை ஆதி இடங்களில் ஆழமுண்ட அன்னல் அடிபரவலாகிய பிரதோஷ வழிபாடும் மாலையில் நடைபெறுகின்றது அதிலும் நம்முடைய கல்லூரியும் பெரியவரான அமைப்பும் இணைந்து நடத்தக்கூடிய பெரியவரான இசை நாட்டிய நாடகம் நம்முடைய முத்தமிழரங்கத்தில் நிறைவேறுகின்றது ரெண்டு மணி அளவில் நடைபெறும் இந்த நிகழ்விலும் கலந்து குருவருடன் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாயகத்திலே போற்றி கைல போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் குச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உணர் முழுவதும் மறுடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் சம்பளம்